Hey.
பால் மைசூர் பாக் இது ரொம்ப ஆஃப் ஸ்வீட்டோட பால் கலந்து சாஃப்டாக, நெய் கம்மியாக, சுவை அட்டகாசமாக. அதை விட முக்கியமாக நம்ம குக்கிங் பண்ணுற நேரம் பதினஞ்சு நிமிடங்கள் மட்டுமே. நல்ல கணிசமான அளவுகள் கிடைக்கும். நூறு கடலை மாவு எடுத்தது பாருங்கள், இத்தனை பீஸ் வந்திருக்கு. கடலை பருப்பு மிஷினில் அரைச்சி நான் ஸ்டோர் பண்ண மாவு நூறு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கப்பு கடலை மாவு எடுத்தோன்னா அதே அளவு சர்க்கரை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ கெட்டியாக இருக்க நெய்யை அதை உருக்கி அரை பங்கு கடல மாவு எடுத்ததில் அரை பங்கு நெய். இந்த அரை பங்கு நெய்யை நம்ம கடலை மாவில் போட்டு ஒரு விஸ்காலையோ இல்லை ஒரு ஸ்பூனாலேயோ கிளாக் வாய்ஸ்லேயே சுற்றுனீங்கன்னா கட்டிகள் விழாது. நான் பதிவுக்காக தனி பாத்திரத்தில் இப்படி கலக்கிறேன். நீங்கள் எதில் செய்ய போகிறீங்களோ அதுலேயே இந்த சிஸ்டத்தை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதுதான் அடுப்பில் வைக்க போகிறேன். இந்த சட்டியில் போட்டுக்கிறேன். அரை பங்கு பாலை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். எதில் எடுத்து நம்ம மைசூர் பாக்கு ஊற்றுறோமோ அதுக்கு நெய் தடவி வச்சுக்கிறோம். இப்போ அடுப்பில் வச்சு கிளறோம். மூணு நிமிஷத்தில் அந்த நெய்யும் கடலை மாவும் வெந்து இது போல் ஒன்று சேர்ந்து வருது. இருபது சதவீத வே ச ஃப்ளேம்லேயே தான் கிளறணும். மூணு நிமிஷத்தில் இப்படி வந்துருச்சு. இப்போ அந்த ஒரு பங்கு சர்க்கரையை, நைஸ் சர்க்கரையை கொட்டிக்கிறோம். அதே இருபது முப்பது சதவீத ஃப்ளேமில் தான் அடுப்பு இருக்குது. இந்த கடலை மாவும் நெய்யும் இந்த சர்க்கரையும் ஒன்று கலக்கிறதுக்கு ஒரு மூன்று நிமிடம் ஆகும். பார்த்தா ரஃப்பாக இருக்கும், ஆனால் கிளற கொஞ்சம் டைட்டாக ஒரு மாதிரி தான் இருக்கும். இந்த நேரத்தில் அரை பங்கு பாலை விடுறோம். இப்போ எல்லாமே நல்லா தொய்வாயிரும். இனிமேல் கிளறது ஈஸியாக இருக்கும். கட்டிகள் இருக்கும், ஆனால் கிளற கிளற அது உடப்பட்டு கரைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிக்கிட்டு வருது. நம்ம சாதாரண மைசூர் பாக்கு போல தான். அதாவது கொஞ்சம் சுருளை வரும், கொஞ்சம் நுர கட்டும். பாருங்கள் இப்படி. இதுதான் பதம். இது இப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு பத்தாவது நிமிடம். நம்ம கடலை மாவு நெய் கலந்து அடுப்பில் வச்ச நேரத்துலேருந்து பத்தாவது நிமிடம் இது. நம்ம நெய் தடவின தட்டில் கொட்டிடலாம். ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து ஒரு கீறல் போட்டுட்டு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து நம்ம இப்போ பார்க்குறோம். இது கொஞ்சம் ஹீட்டு சீக்கிரம் எவாப்ரேட் ஆகிறதுக்காக அப்படி வலைத்தட்டு வச்சுருந்தேன். நல்லா கொஞ்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொல கொலன்னு இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் பாருங்கள், நல்லா நல்லா பீஸ் பீஸாக அருமையாக சாஃப்டாகவே கிடைக்கும். உடைக்கும் போது சிரமமே இருக்காது, நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு கலர் வைக்கிற பாத்திரத்தை பொறுத்து இன்னும் கொஞ்சம் மெரூன் ஷேடாக கூட ஆகலாம். ஆனாலும் அது இதை விடவே, இந்த கலரை விடவே அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாகவே தரும். நீங்கள் வைக்கிற பாத்திரத்தை பொ பொறுத்து கொஞ்சம் கெட்டியான இண்டோலிய சட்டி, குக்கர் இது போலயே வச்சுக்கோங்க.
ஒரு முறை செய்து பாருங்கள். சாதாரண மைசூர் பாக்குக்கும் இது திகட்டாது. மைல்டான ஸ்வீட்டோட நெய் கம்மியாக செய்கிற நேரமும் அதி அதிகம் இல்லை. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.